காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பொருள்: உற்ற காலத்தில் ஒருவன் செய்த உதவி சிறிதளவாக இருந்தாலும் அதன் தன்மையை அறிந்தால் உலகைவிட மிகப் பெரிதாகும்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளியவளை மண்ணில் வாழ்ந்த குமாரையா மற்றும் அவரது துணைவியாரான செல்வநாயகி அம்மா இருவரின் மறைவுக்கு பின்னரும் அவர்களது பிள்ளைகளால் குமாரையா அறக்கட்டளை எனும் பெயரில் அவர்களின் நினைவாக இத்தொண்டு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு இயங்கி வருகின்றது. இவ் அறக்கட்டளையினால் பல்வேறு உதவி திட்டங்கள் வழங்கப்படுகின்றன. பிரதானமாக கல்வி மேம்பாட்டுச் செயற்பாடுகள், பாடசாலை மாணவர்களுக்கான போசாக்கான காலை உணவு திட்டம் மற்றும் உலர் உணவு வழங்கல் ஆகிய பிரதான பிரிவுகளாக உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இது தவிர மேலும் பல உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது தொடர்பான காணொளிகள் மற்றும் படங்களை தொடர்ந்து பார்க்கலாம்.
அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நமது ஒளிரும் வாழ்வு ஞான குழந்தைகளுடைய பகல் பராமரிப்பு நிலையத்திற்கு தொடர்ச்சியாக பல்வேறு வகையிலும் உதவிகளை செய்து வருகின்ற அஹ், மருத்துவர் அஹ், கணேசன் அவருடைய பாரியார் எங்களுடைய இந்த அவருடைய நினைவாக எங்களுடைய இந்த குழந்தைகளுக்கு பல்வேறுபட்ட உதவிகளை தொடர்ச்சியாக வழங்கி வருகின்றார்.
இங்கு கற்பிக்கும் ஆசிரியர் ஒருவருக்கான மாதாந்த கொடுப்பனவானது குமாரையா அறக்கட்டளையால் வழங்கப்பட்டு வருகிறது.
அது மாத்திரமில்லாமல் எங்களுடைய இந்த ஞான குழந்தைகளை கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியருக்கான அஹ், மாதாந்த கொடுப்பனவையும் வழங்கி வருகின்றார்.
அனைவருக்கும் வணக்கம் பிள்ளைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தரம் அஞ்சு புலமை பரிசில் பரீட்சை எழுதவிருக்கும் மாணவர்களாகிய உங்களுக்கு நடாத்தப்படுகின்ற செயல் அமர்விற்கான பணத்தினை தந்து உதவுகின்ற வசந்தி அண்டி அவர்களுக்கு எமது பாடசாலை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இது சிறுவர்களுக்கான ஆங்கில வகுப்புகளின் ஒரு பிரிவாகும். இவ்வகுப்பு முள்ளியவளை குமாரபுரத்தில் நடைபெற்று வருகிறது.
Future Mind.
Class.
Today, Thursday, May
Today, Thursday, May twenty twenty-five.
Today,
Today affirmation. I am strong.
Okay, I am strong.
Strong.
I am strong என்ன பிள்ளைகள்?
வணக்கம், I am Mufasa. நான் வந்து சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் செகண்ட் இயர் படித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வசந்தி மிஸ் ஃபஸ்ட் இயரில் இருந்து, நான் படிக்க யூனிவர்சிட்டி படிப்பை ஸ்டார்ட் பண்ணையில் இருந்து எனக்கு மாதம் மாதம் கல்வி கற்பதற்கான உதவித்தொகையை வழங்கி கொண்டிருக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் முல்லைத்தீவுலேருந்து சஸ்னா பேசுகிறேன். இப்போ வந்து நான் சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் வந்து செகண்ட் இயர் செகண்ட் இயரில் வந்து எக்கனாமிக்ஸ் ஸ்பெஷல் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு வந்து படிக்கிறதுக்கு வசந்தி மிஸ் அவங்க தான் வந்து ஃபஸ்ட் இயரில் இருந்தே ஒரு தொகை பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
குமாரையா புத்தக சாலை ஆரம்பிக்கப்பட்டதை முன்னிட்டு வித்யானந்த கல்லூரி மாணவர்கள் ஐம்பது பேருக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டது. வித்யானந்த கல்லூரியின் இல்ல மெய்வல்லுனர் போட்டியில் முதலாம் இரண்டாம் இடங்களை பெற்ற இல்லங்களுக்கான வெற்றி கேடயங்கள் வழங்கப்பட்டன.
ஆங்கில வகுப்பிற்கு நிதியுதவி வழங்கிக் கொண்டிருக்கும் அமலகுகன்.
Thank you.
Remote Valley district.
வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு, உண்மையில் ஆஹ், ஒரு பாடசாலை செய்வதற்கு கஷ்டப்படுகிற ஒரு விஷயத்தை ஒரு சர்வதேச பாடசாலையுடைய தரம்.
From Missus Susila's class to present it.
Stand strong. And I will stand strong. My voice will be heard. My voice will be heard. And I can change the world.
And just begun a beautiful day to do what I want.
அவர்கள் உத்தியோகத்தற்ற பிள்ளைகள் ஒரு பக்கமாகவும் படியாத பிள்ளைகளை இன்னொரு பக்கமாகவும் விடுறது. நான் சொல்லுகிற காலம் எழுபத்தி ஏழு, எழுபத்தி நாலு, எழுபத்தஞ்சு காலப்பு.
வார வெளியீடு வீரகேசரி பேப்பரையாவது வேண்டுங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு வார வார வெளியீட்டு பேப்பரை வாங்கி நீங்களும் பிள்ளைகளும் இருந்து வாசித்தால் பிள்ளைகளுக்கு அது தெரியும். நான் கன சந்தர்ப்பங்களில் அதிர்ந்து போயிருக்கிறேன். நான் என்ன.
The second year English Day program. I would like to thank distinguished speakers and guests for and sharing expertise with us today.
இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட கூழாமுறிப்பு மற்றும் வற்றாப்பளை பிரதேசங்களை சேர்ந்த நாற்பத்து நான்கு குடும்பங்களுக்கு உலருணவு பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. இறுதிப் போரில் தாய் தந்தையை இழந்து நடக்கவும் பேசவும் முடியாமல் அவரது அம்மம்மாவின் தயவில் வாழும் சாருஜன் என்பவருக்கு ஆரம்ப கட்டமாக சில பொருட்கள் வழங்கப்பட்ட போது, இறுதிப் போரில் முள்ளந்தண்டில் ஏற்பட்ட காயத்தினால் இடுப்பிற்கு கீழ் செயலிழந்த நிலையில் வற்றாப்பளையில் வாழும் மனோராஜ் என்பவருக்கு ஆரம்ப கட்டமாக சில பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன.
தைப்பொங்கலை முன்னிட்டு கூழாமுறிப்பு பகுதியில் வாழ்ந்த நான்கு குடும்பங்களுக்கு பொங்கல் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. அத்துடன் சாருஜன் என்பவருக்கு பொங்கல் பொருட்களுடன் புத்தாடைகளும் வழங்கி வைக்கப்பட்டன. பாடசாலை அதிபரின் கோரிக்கைக்கு அமைவாக முள்ளியவளை வித்யானந்த கல்லூரியில் வறுமையிலும் கல்வி கற்க வரும் தெரிவு செய்யப்பட்ட ஐம்பது மாணவர்களுக்கு தினமும் போசாக்கான காலை உணவு வழங்கும் செயற்திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் கீழ் பணியாற்றும் சுகாதார பணியாளர்கள் மற்றும் சாரதிகள் ஆகியோருக்கு பிரத்யோகமாக தயாரிக்கப்பட்ட ரீஷேட்டுகள் வழங்கி வைக்கப்பட்டன. முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் பணிமனைக்குட்பட்ட நிறுவனங்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளுக்கான சீருடைகள் வழங்கப்பட்டன. இவை மட்டுமல்லாது இந்த அறக்கட்டளையால் பல்வேறு வேலைத்திட்டங்கள் மற்றும் உதவிகள் தொடர்ந்தும் மேற்கொள்ளப்படும். நன்றி.